কি করছি কয়লা? হ্যাঁ। ஒரு কথা দেওয়া কথা কি করলেন? আমি তো নিজে পড়াশোনা করতাম। আমি নিজে সব পেয়েছি।
ஹலோ வாங்க, வணக்கம். கொழுந்தனார்களே வணக்கம். லைக் டன் ஹாய் வாங்க செல்லம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா நியரு? ஓ மிஸ் you செல்லம். ம் ஏதோ இருக்கிறேன், மனசுதான் சரியில்லை, என்ன பண்ணுறது? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன், பரோட்டா குருமா. ம் சாப்பிட்டேன், பரோட்டா குருமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா செல்லம்? உடல் அளவில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஆனால் மனசளவு ரொம்ப காயப்பட்டிருக்கேன். ஆமாம் செல்லம், ஆரம்பத்தில் நல்லா பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் பாதியில் விட்டுட்டு போயிடுறாங்க.
হুম।
நான் சாப்பிட்டாச்சுப்பா. ஓகே செல்லம், என்ன சாப்பிட்டீங்க?
Welcome back.
ஆமாம், உண்மைதான். என்ன பண்ணுறது, தகுதி பார்த்து பழகுறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்மக்கிட்ட எந்த தகுதியும் இல்லைன்னு தெரிஞ்சோடனே போயிடுறாங்க. கொழுந்தனார்களே, எங்கள் வீடு வேலை நடக்கிறது, ஆட்கள் பார்க்க வேண்டும். அது எந்த நார்களே, எங்கள் வீடு வேலை நடக்கிறது. ஓ ஓகே ஓகே, வேலையில் இருக்கீங்களா? சரி சரி, பாருங்கள். தகுதி இல்லை என்றால் ஒதுக்கப்பட வேண்டும். அதுதான் இப்போ இருக்குது. ஆரம்பத்தில் பேசும்போது நம்மளை பற்றி தெரியாதல்ல தகுதியை பற்றி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் மனசு வராதா, உண்மையாக சொல்லிடுவோம் எனக்கு இது மாதிரி தான் இருக்குன்னு. அதனால் விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆனால் ஒன்று மட்டும் உண்மை சொல்லலாம், அந்த உண்மையாக அன்பாக இருக்கிறவங்க எந்த சூழ்நிலையும் விட்டு போக மாட்டாங்க. பணம் மட்டும் இல்லை என்றால் நம்ம இந்த உலகத்தில் வாழ் வாழ் தகுதியே இல்லை. இப்போது வேலை மட்டும் தான் மிச்சம். ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்குது என்னுடைய நிலைமை. பேருக்கு தான் அஞ்சு வருஷம் வெளிநாட்டில் இருக்கேன், இன்னும் ஒரு வீடு கூட கட்ட துப்பு இல்லாமல் இருக்கேன் பார்த்தீங்களா? ஆனால் அன்பாக இருக்கிறவங்க இருக்காங்க. அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க கடைசி வரைக்கும் எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலுமே பிரியக்கூடாதுன்னு என்று இருக்கிறவங்க இருக்காங்க. பாசம் வைக்கிற மாதிரி நல்ல நடிப்பு. அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க கடைசி வரைக்கும் எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் பிரியக்கூடாது என்று இருக்கிறவங்களும் இருக்காங்க. யார் யாரோ இருப்பாங்கப்பா. என்ன சொல்லலாம், நீ கூட என் கூட கடைசி வரைக்கும் பேசுவ. ஆமா. ஊருக்கு வரத்துக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கு. ஐயோ சாரி கொந்தன் அவர்களே, என் உங்கள் நான் கூப்பிடுகிற இல்லை என்றால் கொஞ்சம் நேரம் இருப்பேன். சரி சரி, போயிட்டு வாங்க, நீ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, வேலை தான் பாருங்க. சரியா? வேலை தான் முக்கியம். நெஞ்சமொன்று நேர்மை என்று வீடு கட்டி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தனவர்களை நல்ல வாழ்க்கை கிடைக்கும். கவலை வேண்டாம்பா. ஓகே செல்லம், உங்கள் அன்பு.
ம். நான் லைவ் போகிறதே நிறுத்தம். லைவ் எங்கேயும் போகிறதில்ல நான். பாய் குழந்தன் அவர்களை வீடு ஓட்டு, அதனால இருக்க முடியாது. நான் லைவ் போட போடவில்லை பாய். சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க. அகாலமல்லை இந்த கதை முடிந்த கதை. யார் யாருக்கு யார் இருந்து வச்சாங்க.
ஆ ஈஸ்வரி செல்லம் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் மொட்டை, ஐயோ ஐயோ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? உடலளவில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்? இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு? மத்தியானம் வெஜிடபிள் பிரியாணி, இப்போ பரோட்டா சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? I love you Eswari. சூப்பராக நல்லா சாப்பாடு. நான் வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். ஓகே செல்லம். அம்மா அடியா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம், லீவு, அதான் லைவ் போட்டு உக்காந்துட்டேன். நான் தான் யார் லைவும் போகிறதில்ல இப்போ சரியா. சரி, இன்னைக்கு லீவு, சரி லைவ் போடலான்னு போட்டேன்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ம், ஓகேடா சக்தி. ஆ, என்ன தூங்குறியா? என்ன சொல்றதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துலேவா? ம், அவ்வளோ வேலையா? சரி, போய் தூங்கு போ.